அமீரகம் மற்றும் இந்தியா இடையே பல விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. ரெமல் சூறாவளியின் நிலச்சரிவு காரணமாக மே இருபத்தி ஆறாம் தேதி நள்ளிரவு பனிரெண்டு மணி முதல் மே இருபத்தி ஏழாம் தேதி காலை ஒன்பது மணி வரை அனைத்து விமான செயல்பாடுகளையும் இருபத்தோரு மணி நேரத்திற்கு நிறுத்தி வைப்பதாக இந்தியாவின் கொல்கத்தா விமான நிலையம் முடிவு செய்துள்ளது. இந்த புயல் கொல்கத்தா உள்ளிட்ட மேற்கு வங்க கடலோர பகுதிகளில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கனமழை எதிரொலி காரணமாக எமிரேட்ஸ், எத்திகாட் மற்றும் ஃப்ளை துபாய் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. அபுதாபி சையத் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து கொல்கத்தா சுபாஷ் சந்திரபோஸ் சர்வதேச விமான நிலையத்திற்கு எத்திகாட் ஏர்வேஸ் விமானமான இ ஒய் இருநூற்றி ஐம்பத்தாறு மற்றும் இ ஒய் இருநூற்றி ஐம்பத்தேழு ஆகிய விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. பயணிகளுக்கு ஏற்பட்டுள்ள இந்த இன்னல்கள் மற்றும் இடையூறுகளுக்கு நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம் என்று எத்திகாட் விமான நிறுவனம் கூறியுள்ளது. இதேபோன்று துபாய் மற்றும் கொல்கத்தா இடையே இன்று மற்றும் நாளை இயக்க இருந்த இ கே ஐநூற்றி எழுபத்தி நான்கு மற்றும் இ கே ஐநூற்றி எழுபது ஆகிய விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதாக எமிரேட்ஸ் விமான நிறுவனம் கூறியுள்ளது. மேலும் பாதிக்கப்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு மீண்டும் விமான டிக்கெட்கள் வழங்கப்படும் என்றும் அதற்கு தேவையான தகவல்களை பெற எமிரேட் இணையதளத்தை பார்வையிடலாம் என கூறியுள்ளது. இதேபோன்று துபாய் சர்வதேச விமான நிலையத்தின் டெர்மினல் இரண்டிலிருந்து ஃப்ளை துபாய் எஃப் இசட் ஐநூற்றி எஃப் இசட் நானூற்றி அறுபத்தி ஒன்று, நானூற்றி அறுபத்தி ரெண்டு ஆகிய விமானங்கள் தாமதமாகி சென்றதாக ஃப்ளை துபாய் விமான நிறுவனத்தின் செய்தி தொடர்பாளர் கூறியுள்ளார். மேலும் நாங்கள் வானிலை நிலைமையை தொடர்ந்து உன்னிப்பாக கவனித்து வருகிறோம். அதற்கு ஏற்றவாறு எங்கள் விமான அட்டவணைகளை நாங்கள் புதுப்பித்துக் கொள்வோம் என ஃப்ளை துபாய் விமான நிறுவனம் பயணிகளுக்கு கூறியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.